Hello friends, welcome to Srijeevas Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, vengaya vadagam எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வெயில் அடிக்கும் போது இந்த வடகம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சாப்பாடுக்கெலாம் பொரித்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து thalippu vadagam கிடையாது. சின்ன வெங்காயம் வந்து ஒரு கிலோ வந்து எடுத்திருக்கேன். உளுந்தம்பருப்பு வந்து இந்த மாதிரி மானுப்படின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து ஒரு உலக்கம் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து எழுபத்தஞ்சு கிராம் அளவு உளுந்து இருக்கும். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோலெல்லாம் நம்ம நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு மாவுக்கு வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த உளுந்தை வந்து நம்ம மாவாக்கி எடுத்துக்கணும். மாவு வந்து நமக்கு வடை பக்குவத்துக்கு கட்டியாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா வடகம் வந்து நான் செய்ய முடியாது. சின்ன வெங்காயம் தொலியெல்லாம் நம்ம உரிச்சது எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்க போகிறோம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்லைசரில் கூட நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கிலோ வெங்காயம் பாருங்கள், நல்லா போட்டு ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க பொடி பொடியாகவும். இந்த வடகத்துக்கு வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து வெயில் தேவைப்படும். நல்லா வெயில் இருந்துச்சுன்னா மூணு நாள்லேயே நமக்கு நல்லா காஞ்சிரும். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் ஆகும் காயறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வெயிலில் வச்சு தான் எடுக்கணும். அப்போனா தான் அந்த வெங்காய ஸ்மெல் வந்து நமக்கு ரொம்ப ஹெவியாக இருக்காது. இப்போது இதோட பச்சை மிளகாய் வந்து நம்ம பதினஞ்சுலேருந்து இருபது வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, ஜீரகம் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுக்கிறேன். உப்பு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். பெருங்காயமும் இதோட நம்ம சேர்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாயை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இது வந்து ஒரு கிலோ அளவுக்கான வெங்காயத்துக்கு வந்து நான் சொல்கிற அளவுகள். கருவேப்பிலை வந்து நீங்கள் சிசரில் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். மாவு வந்து இந்த மாதிரி நம்ம கட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும் உளுந்தம்பருப்போட மாவை வந்து. இப்போ இதோட சேர்த்து நம்ம எல்லாத்தையும் வந்து கிளறி எடுத்துக்க போகிறோம். இந்த மாவு வந்து நம்ம எதுக்கு வந்து இது வெங்காய வடகத்துக்கு சேர்க்குறோன்னா, நமக்கு வடகம் வந்து நல்லா பொரித்து சாப்பிடும்போது மொறு மொறுப்பாக இருக்கும். அதனால தான் வந்து உளுந்து சேர்க்குறோம். இதில் ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் ஒரு பொருள் அதிகமாயிரும், அடுத்த பக்கம் வந்து இருக்காது. நீங்கள் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு வடகம் கரெக்டாக வந்து எல்லா பக்கமும் ஈவனாக எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நான் இன்றைக்கி வந்து தட்டில் தான் காய வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு துணியில் கூட காய வச்சு எடுத்துக்கலாம். துணியில் காய வச்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தட்டில் தான் வந்து வடகத்தை வந்து காய வச்சுருக்கேன்.
உருட்டிட்டு நல்லா நீங்கள் வந்து லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். உருட்டின உருட்டியும் வைக்கலாம். உருட்டினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காயறதுக்கு வந்து டைம் எடுத்துக்கும். பாருங்கள், இப்போ நம்ம எல்லா வடகத்தையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்க போகிறோம். வெயிலில் காய வைக்கும் போது உங்களுக்கு மேலே வந்து அந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக வடகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஏன் அந்த மாதிரி இருக்குன்னா நமக்கு வந்து உளுந்து சேர்த்துருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கும்போது அது வந்து போயிடும். இப்போ ஃபோர் டேஸ் ஆயிடுச்சு. வடகம் நமக்கு இந்த மாதிரி நல்லா காஞ்சி வந்திருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்துச்சுன்னா ஒன் வீக்கு ஒரு தடவை எடுத்து லைட்டாக அப்பப்போ நீங்கள் வந்து வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டென் டேஸ் அல்லது ஒரு மந்த்துக்கு ஒரு தடவையாவது வந்து நீங்கள் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கணும் கண்டிப்பாக. அதே மாதிரி வடகத்தை நீங்கள் பொரிக்கும் போது ஆயில் வந்து நம்மளுக்கு சூடானதுக்கப்புறமா நீங்கள் சிம்மில் வச்சுட்டு தான் வந்து வடகத்தை பொரிக்கணும். ரெண்டு பக்கமும் லைட்டாக திருப்பி விட்டிங்கனாலே நல்லா வெந்துடும். வடகம் வந்து நமக்கு செய்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இதை பொரிக்கும் போது நீங்கள் கருக விடாமல் பார்த்துக்கணும். கருகிருச்சுன்னா வந்து வடகம் வந்து நமக்கு கசக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஒன்று ஒன்றா கூட போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மொத்தமாக போடும்போது வடகம் வந்து நமக்கு கருகிராமல் நீங்கள் பொரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து வடகம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வடகம் செஞ்சு கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye.